வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை காலை பதினொன்று நாற்பது வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பின் மூலம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நிதானமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நாள் இறுதியில் மாபெரும் லாபத்தை பெறலாம். அவசர முடிவுகள் எடுக்காமல் மிகவும் நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த நாள் வெற்றி நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக திட்டம் போட்ட பிரயாணம் ஒன்றையும் இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று மாலைக்கு பின் தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சில தடுமாற்றமும் பதட்டமும் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு யாவும் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும் சூழ்நிலை ஏற்படும். காலையில் புது முயற்சிகள் எடுக்காமல் இன்று மதியத்திற்கு பிறகு அனைத்தையும் செய்தீர்கள் என்றால் மாபெரும் வெற்றியும் லாபமும் பெறலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கும் இன்று மாலை பொழுதில் மிக நல்ல செய்தி கேள்விப்படுவதோடு ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் சிந்தித்து நிதானமாக செய்வதால் மாபெரும் லாபமும் வெற்றியும் அடைவீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்றும் நல்லபடியாக முடிவுக்கு வரும் நாளாக இருக்கிறது. உங்கள் பணப்பிரச்சனை தீர்ந்ததாலும் மனதிலும் ஒரு நிம்மதி ஏற்படுவதாலும் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையே ஏற்படும். பல நாள் கஷ்டங்கள் இன்று விலகும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கேற்றார் போல் என்று நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இது ஒரு வெற்றி நாளாகவே அமையும். பலர் உங்களை எதிர்க்கவோ வம்பிழுக்கவோ செய்யவே செய்வார்கள். நீங்கள் அனைத்தையும் சகித்து கொண்டு நிதானமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த நாள் இறுதியில் நீங்கள் அடையும் லாபத்தை போல் யாருமே அடைய முடியாது. இன்று நிதானமாக இருந்து மாபெரும் லாபத்தை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பலருடன் கலந்து ஆலோசித்து எந்த வேலையும் செய்வதால் மாபெரும் வெற்றி பெறும் நாளாகவே இருக்கும். மேலும் தொழிலிலும் பல நாள் இருந்த தேக்க நிலை மாறி ஒரு புத்துணர்ச்சியும் லாபமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று நாள் இறுதியில் ஒரு மாபெரும் பொருளாதார வரவை பெறுவதோடு ஒரு தன்னம்பிக்கை பெறும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்காக உழைத்து தரும் சந்தர்ப்பம் ஏற்படும். நீங்கள் விரும்பி அதை செய்து கொடுத்து அவர்கள் ஆசீர்வாதத்தையும் பெறுவீர்கள். மேலும் பிரயாணங்களாலும் இன்று மாபெரும் லாபம் ஏற்படும் நாள். படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு பல இடத்திலும் இருந்தும் ஏற்றமும் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நல்ல மதிப்பெண் வாங்குவதற்கு இன்று ஒரு நல்ல அஸ்திவாரம் போடும் நாளாகவும் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அந்தஸ்து ஏற்படும் நாளாக இருக்கும். இதற்கு பல நாளாக நீங்கள் செய்த உதவியும் உங்கள் செயல்பாடுகளுமே காரணமாக இருக்கும். மேலும் பல நாளாக இருந்த உடல் நல பிரச்சனைகளும் இன்று முற்றிலும் தீர்வதால் மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று நாள் இறுதியில் பெருத்த பொருள் வரவும் ஏற்படுவதால் இது ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளே என்றே சொல்லிவிடலாம். காலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அவை யாவும் தாமாகவே தீர்ந்து விடுவதாலும் இன்று மாலை பொழுதில் பெருத்த ஆதாயம் கிடைப்பதோடு பல நாளாக இருந்த பண தடைகளும் நீங்க பெறுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் குடும்பத்துடன் சென்று கோவிலுக்கு சென்று வழிபடுவதோ அல்லது சிறு தூர பிரயாணம் செல்லுவதோ போன்ற சுப நிகழ்வுகள் நடந்தேறும் நாளாக இருக்கும். பல நாளாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறுவதால் இன்று மிகவும் மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் இன்று உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை கிடைக்கும் நாளாக இருக்கும். இதற்கு பல நாள் நீங்கள் செய்த உதவியும் உங்கள் தன்னலமற்ற செயலுமே காரணமாக இருக்கும். மற்றவர்களுக்கு என்றோ செய்த உதவியை கூட இன்று எண்ணி உங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவுடனே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, கடந்த சில மாதங்களாகவே ஒரு குழப்பம் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. குடும்பத்திலும் சரி தொழிலிலும் ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது. இன்று அந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைப்பதோடு இனிமேல் அந்த பிரச்சனை வராது என்று ஒரு நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். பல நாள் கஷ்டங்கள் தீர்வதால் இன்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். இன்று மாலை பொழுதில் நெருங்கிய நண்பர்கள் சிலரை சந்தித்து மகிழ்வுடன் பேசி மகிழும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக ஒரு வேலையை முடிக்காமல் இருந்தீர்கள். இன்று தாமாகவே அது நல்லபடியாக முடிவுக்கு வருவதாலும் மேலும் நெருங்கிய உறவினர்கள் சிலரை சந்தித்து மகிழும் சந்தர்ப்பமும் ஏற்படும். தொழிலிலும் ஒரு நல்ல ஏற்றமான சூழ்நிலை ஏற்படுவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவு நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த ஒரு வேலையையும் நிதானமாக யோசித்து செய்வதால் கண்டிப்பாக நீங்கள் அடைய போகும் லாபம் மிகவும் அதிகமாகவே இருக்கும். பல நாள் கஷ்டங்களை கூட இன்று உங்கள் செயல்பாட்டால் தீர்த்து கொள்வீர்கள். இன்று நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாளே மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் குரு பகவானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.